பின் அவன் தனியாக கிளம்பி குளோபல் மோட்டார்ஸுக்கு வர அவசரத்தில் அவர் எந்த காரை புக் பண்ணி இருக்கிறார் என்று கேட்க மறந்துவிட்டான். ஆனால் அவன் ஷோரூம் உள்ளே சென்றபொழுது மேனேஜர் அவனுக்காக வெயிட் பண்ணிக் கொண்டிருப்பது தெரிய சர்வாவிடம் வேகமாய் வந்தவர், மிஸ்டர் சர்வேஸ்வரன் என்று கேட்க, எஸ் ஆம் சர்வேஸ்வரன் என்று கூற அவன் தோற்றத்தைக் கண்டு ரிசப்ஷனில் இருந்த பெண்கள் அதிர்ச்சியாக பார்த்தார்கள். ஆனால் அவன் எப்படி இருப்பான் என்று கரிகாலன் ஏற்கனவே சொல்லிவிட்டதால் மேனேஜர் ஆச்சரியப்படவில்லை. என் கூட வாங்க சார் என்று பின்னாலிருந்த கராஜுக்கு அழைத்துச் செல்ல அங்கே பல எக்ஸ்பென்சிவான கார்கள் நின்று கொண்டிருந்தது. அதில் சற்று பழையதாகவும் நிறைய அடிவாங்கியபடியும் நின்ற ஒரு கார் அருகில் மேனேஜர் அழைத்து வர முதல் பார்வையிலேயே அதுவும் எக்ஸ்பென்சிவான ஒரு கார் என்று சர்வா கண்டுகொண்டான். வேண்டுமென்றே அதை பழையது போல் மாற்றியமைக்க சொல்லியிருந்தார் கரிகாலன். அவருடைய திட்டத்தை பார்த்து சர்வா உள்ளுக்குள் மெச்சிக்கொண்டான். அவனுடைய டேஸ்டுக்கு அந்த கார் பக்காவாய் ஒத்துப்போக மேனேஜர் பவ்யமாய், சார் நீங்க காரை டெஸ்ட் டிரைவ் பண்ணி பார்க்கறதுனா பாருங்க, நான் பேப்பர்ஸை எடுத்துட்டு வந்துடுறேன் என்று சொல்லிச் செல்ல சர்வாவும் டிரைவர் சீட்டில் அமர்ந்து அந்த காரை ஸ்டார்ட் பண்ண, ஹாய் என்று விண்டோ பக்கம் இருந்து ஒரு குரல் வந்தது. சர்வா சட்டென்று திரும்பி பார்த்தான். அங்கு வேதிகாவின் பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஷிவானி நின்றிருந்தாள். ஜீன்ஸ் பேண்ட், வெள்ளை நிற கிராப் டாப், காதில் சின்னதாக டைமண்ட் ஸ்டட், தோளில் ஸ்லிங் பேக் என ஆள் வெஸ்டர்ன் ஸ்டைலில் அட்டகாசமாக இருந்தாள். விக்ரமனின் பார்ட்டியில் அவளும் வேதிகாவும் மிகவும் நெருக்கமாக இருப்பதை சர்வா கவனித்திருந்தான். ஆனால் வேதிகா சர்வாவை அவளுக்கு அறிமுகம் செய்து வைக்கவே இல்லை. பார்ட்டி முழுவதும் தன்னை சிவானி சந்தேக கண்களோடு பார்ப்பதை சர்வா நன்றாகவே நோட்டீஸ் செய்திருந்தான். அவள் சர்வாவை பார்த்த விதம் மிகவும் விசித்திரமாக இருந்தது. ஹேய், நீங்க வேதிகாவோட ஃபியான்சே சர்வா தானே? நீங்க இந்த காரை வாங்க போறீங்களா என்று ஏதோ சகஜமாக பழகியவள் போல சாதாரணமாக கேட்டாள். சர்வாவுக்கு அது ஆச்சரியமாக இருக்க, உங்களுக்கு என்ன தெரியுமா என்று கேட்டான். என்ன சார் ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேக்குறீங்க என்று சிரித்த சிவானி தன் ஸ்வீட்டான வாய்ஸில், நான் வேதிகாவோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், உங்களை பத்தி எனக்கு தெரியாம இருக்குமா? முதல்ல நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நீங்க கார் வாங்க வந்திருக்கீங்களா? என்னால நம்பவே முடியலையே. வேதிகா நீங்க ரொம்ப புவர்னு சொன்னா, ஆனா நீங்க எப்படி இங்க என்று அடுத்தடுத்து அவள் கேள்விகள் கேட்டுக்கொண்டே போக, ஆ ஆஹா, இவகிட்ட வாயை கொடுத்து என் வாழ்க்கைய புண்ணாக்கிக்க கூடாது என்று எண்ணிய சர்வா, ஆமாங்க நான் புவர் தான், இது என்னோட கார் இல்ல, என் பாஸோடது, அவர் புக் பண்ணதை எடுத்துட்டு போகத்தான் நான் வந்திருக்கேன் என்று கூறினான். நிஜமாவா சொல்றீங்க என்று சிவானி நம்பாமல் கேட்க, என்ன பார்த்தா பொய் சொல்ற மாதிரி இருக்கா என்று பதிலுக்கு சர்வா கேட்டான். அப்படி இல்ல, சரி, நம்ம ஒன்னு பண்ணலாம், நான் இப்பவே வேதிகாவுக்கு ஃபோன் பண்ணி இங்க வர சொல்றேன் என்று போனை எடுக்கப் போக சட்டென அவளை தடுத்த சர்வா, என்ன பண்றீங்க நீங்க? அதான் சொல்றேன்ல, இது என் பாஸ் கார்னு, அதை எதுக்கு வேதிகா பார்க்கணும், அவளை எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு என்று சர்வா மறுத்ததை சந்தேகமாக பார்த்தவள், ம் ஓகே, அவளுக்கு நான் கால் பண்ணாம இருக்கணும்னா நீங்க எனக்கு ட்ரீட் கொடுக்கணும், ஓகேவா என்று சொல்லிவிட்டு அவளும் காரில் ஏறி அமர்ந்தாள். அவள் பேசும் விதமும் அவளது நடவடிக்கைகளும் வித்தியாசமாக இருந்தாலும் சரி வாங்க என்று கூறினான் சர்வா. அதே நேரம் மேனேஜரும் காரின் டாக்குமெண்டோடு வந்துவிட பேப்பர் ஒர்க்கை எல்லாம் முடித்துவிட்டு சர்வா சிவானியோடு அங்கிருந்து கிளம்பினான். அவளை டைரக்டாக விக்ரமனின் விஸ்தாரா ஹோட்டலுக்கே அழைத்துச் சென்றான் சர்வா. அவளோ செல்லும் வழியெல்லாம் அவனை தன் ஓரக்கண்ணில் பார்த்துக் கொண்டிருந்தாள். சர்வாவுக்கு அவள் தன்னிடம் என்ன எதிர்பார்க்கிறாள் என்று புரியவில்லை. ஹோட்டலுக்கு வந்ததும் காரை பார்க் பண்ணியவன் கீழே இறங்குவதற்கு முன்பே விக்ரமனிடமிருந்து கால் வந்ததும் எடுத்து விட்டான். என்னாச்சு டைகர், நம்ம ஹோட்டலுக்கு வெளியே உன் கார் நிக்குது, ஒன்னும் பிரச்சனை இல்லையே என்று விக்ரமன் கேட்க, பிரச்சனையெல்லாம் எதுவும் இல்ல அங்கிள், என் ஃப்ரெண்டு கூட லஞ்ச் சாப்பிட வந்திருக்கேன் என்றவன் சாதாரணமாக கூற, ஓகே, நீ மேல என்னோட ஆபீஸ்க்கு வா, நான் உனக்கு என்னோட விஐபி கார்டை கொடுக்கறேன், so both of you can get V I P treatment என்று விக்ரமன் புன்னகையுடன் சொல்ல, ஓகே அங்கிள் என்று சர்வா போனை கட் பண்ணியவன் சிவானியிடம், ஒரு நிமிஷம், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதை மட்டும் முடிச்சுட்டு வந்துடுறேன், நீங்க வெயிட் பண்ணுங்க என்றவன் விக்ரமனின் ஆபீஸுக்கு சென்றுவிட சிவானி அவனுடைய ஒவ்வொரு செயலையும் நுணுக்கமாக கவனித்தாள். லிப்டில் சர்வா அழுத்திய ஃப்ளோர் பட்டனை வைத்தே அவன் விக்ரமனின் ஆபீஸுக்குத்தான் செல்கிறான் என்று அவளுக்கு புரிந்து போக சிவானிக்கு சர்வா மீது இருந்த சந்தேகம் மேலும் அதிகமானது. நிஜமாவே இந்த சர்வேஸ்வரன் யாரு? அவன் ஏதாவது உண்மையை மறைக்கிறானா என்று தன்னையே கேட்டுக்கொண்டாள். லிப்டில் மேலே சென்ற சர்வா விக்ரமன் கொடுத்த விஐபி கார்டை பெற்றுக்கொண்டான். லஞ்ச் என்ஜாய் பண்ணு சர்வா, ஏதாவது ப்ராப்ளம் இருந்தா எனக்கு இம்மீடியட்டா கால் பண்ணு என்றார் விக்ரமன். ஷோர் அங்கிள், thank you என்று வெளியே வந்த சர்வா கீழே இருந்த சிவானியிடம் வந்து, போலாமா என்று கேட்டான். அவளும் தலையை அசைத்தபடி அவனை பின்தொடர்ந்தாள். நீங்க விக்ரமன் சார்கிட்ட தான் ஒர்க் பண்றீங்களா? நீங்க இவ்ளோ பெரிய இடத்துல ஒர்க் பண்றீங்கன்னு வேதிகா என்கிட்ட சொல்லவே இல்லை என்று விசாரிக்க அதற்குள் சர்வா ஒரு டேபிளில் அமர்ந்து விட்டான். முதல்ல ஏதாவது ஆர்டர் பண்ணலாம், எனக்கு ரொம்ப பசிக்குது என்றவன் அவளுடைய கேள்வியை மொத்தமாக அவாய்ட் பண்ணி இருக்க, என்கிட்ட இருந்து எதையாவது மறைக்கிறீங்களா, இல்ல நான் ஏதாவது தெரிஞ்சுக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்களா என்று சிவானி நேரடியாக கேட்க, நான் என்ன மறைக்க போறேன், அதுவும் நீ எனக்கு ஒரு கம்ப்ளீட் ஸ்ட்ரேஞ்சர், உன்கிட்ட எனக்கு மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அதே சமயம் ஷேர் பண்ணிக்கிறதுக்கும் ஒன்றும் இல்லை. ஃபர்ஸ்ட் என்ன வேணுமோ அதை ஆர்டர் பண்ணு என சர்வா ஈஸியாக தோளை குலுக்க அதற்கு சிவானி பதில் ஏதோ சொல்ல வந்தபொழுது வெயிட்டர் வந்ததால் அந்த பேச்சு தடைப்பட்டு விட்டது. அவர்கள் இருவரும் ஆர்டர் கொடுத்த பின்பு வெயிட்டர் நகர்ந்து போக சிவானி அப்பொழுதும் விடவில்லை. சரி, இதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ட்ரேஞ்சர்ஸா இருந்திருக்கலாம், ஆனா இனிமே நம்ம ஃப்ரெண்ட்ஸ், ஓகே? இப்ப சொல்லுங்க, நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க, அதுவும் இவ்ளோ பெரிய இடத்துல என்னவா இருக்கீங்க என்று மீண்டும் ஆரம்பித்து விட்டாள். இதில் கடுப்பாகி பெருமூச்சு விட்டவன் பிறகு தன்னை நிதானப்படுத்திக் கொண்டு, நான் இன்ஃப்ரா கிரீன் கம்பெனில ஒரு சின்ன பொசிஷன்ல தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் என சர்வா சொல்ல, அது விக்ரமன் சார் கம்பெனி தானே என்று கரெக்டாக பாயிண்டை பிடித்து கேட்டாள் சிவானி. சர்வாவும் மறக்காமல் ஆமா என்று தலையசைக்க சிவானி அடுத்து வாயை திறக்கும் முன்பே ஒரு இளைஞன் அவளை நெருங்கி வந்து ஹலோ கார்ஜியஸ் என்று அழைக்க அவள் கவனம் தடைப்பட்டது. ஃபார்மலாக உடை அணிந்திருந்த அந்த இளைஞன் சிவானியை பார்த்து புன்னகைக்க அவளோ புரியாமல் பார்த்தாள். அவனோ, இத நான் சொல்லியே ஆகணும், நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க என்றவன் தொடர்ந்து, திடீர்னு யாருனே தெரியாத ஒரு பையன் வந்து இப்படி பேசினா உங்களுக்கு யாருடா இவன்னு தான் தோணும். ஆனா உங்கள மாதிரி அழகான பொண்ணை மிஸ் பண்ணிட்டோமேன்னு பின்னாடி ஃபீல் பண்ணிடக்கூடாதுன்னு தான் நேரடியா அப்ரோச் பண்றேன். என் கூட டேட்டுக்கு வரியா? கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவ என கேட்க அவன் பேச்சுவார்த்தை நார்மலாக இருந்தாலும் அவன் முகத்திலிருந்த கள்ளத்தனம் சிவானிக்கு நன்றாகவே தெரிந்தது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.